அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் தென்காசி மாவட்டத்திற்கு புகழ் சேர்க்கும் திருமலை கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம பண்ணிடுங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். தென்காசி மாவட்டத்தில் உள்ள திருமலை முருகன் கோவில் புகழ்பெற்ற ஆன்மீக தலமாகவும் பலரும் விரும்பும் சுற்றுலா தலமாகவும் இருந்து வருகிறது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டையிலிருந்து வடக்கே 5 கிலோமீட்டர் தொலைவில் பைம்பொழில் என்ற இயற்கை எழில் சூழ்ந்து பசுமை படர்ந்துள்ள இடத்தில் சிறிய மலை மீது அமைந்திருக்கிறது அருள்மிகு திருமலை குமாரசுவாமி திருக்கோயில். இந்த கோவிலுக்கு செல்வதற்கு படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த படிக்கட்டுகள் வழியாக ஏறி சென்றால் திருமலை குமரன் கோவிலை சென்றடையலாம். வழியில் இடும்பனுக்கும் தடுவட்ட விநாயகருக்கும் தனி கோவில் உள்ளது. கோவிலின் வடக்கு பிரகாரத்தில் தனி கோவிலில் வடக்கு திசை நோக்கி காட்சியளிக்கும் தில்லை காளியம்மன் இந்த தலத்தின் காவல் தெய்வமாக விளங்கி வராங்க. மலை மீது வாகனங்களில் செல்வதற்கு ஏற்றவாறு சாலை வசதியும் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. கிழக்கு நோக்கிய கருவறையில் மூலவர் திருமலை குமரன் 4 கரங்களுடன் மேல் வலது கரத்தில் சக்தி ஆயுதம் ஏந்தியும், மேல் இடது கரத்தில் வஜ்ராயுதம் ஏந்தியும், கீழ் வலது கரத்தை அபய முத்திரை காட்டியும், கீழ் இடது கரத்தை சிம்ம கர்ண முத்திரை காட்டியும், வேலும் சேவர் கொடியும் ஏந்தியபடி நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். மலை மீது அமைய பெற்றுள்ள இந்த கோவிலின் முகப்பில் 16 படிகள் ஏறிச் சென்று வணங்கும் சன்னதியில் உச்சி பிள்ளையார் அருள் புரிகிறார். இந்த 16 படிகளை ஏறி சென்று உச்சி பிள்ளையாரை வழிபட்டால் 16 பேர்களும் கிட்டும் என்று பக்தர்கள் கூறுகின்றனர். பசுமை நிறைந்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி தனியாக அமைந்திருக்கின்ற குன்றின் மீது அமைந்துள்ளது இந்த கோவில். அந்த மலையின் மீது இருந்து பார்த்தால் சுற்றியுள்ள பகுதிகளில் தென்னை மரங்களும் இயற்கையின் அழகும் உடலை உரசிச் செல்லும் குளிர்காற்றும் உற்சாகத்தை கொடுக்கும். இது சுற்றுலா பயணிகள் அதிகம் விரும்பும் இடமாகவும் திகழ்கிறது. இங்கிருக்கக்கூடிய முருகன் சிலையின் மூக்கில் சிறிய காயம் போன்றிருப்பதை காண முடியும். இது மண்ணில் புதைந்திருந்த சிலையை தோண்டி எடுத்த போது ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் இந்த பகுதியில் பிறக்கும் ஆண் குழந்தைகளுக்கு மூக்கன், மூக்காண்டி என்ற பெயர்களும் பெண் குழந்தைகளுக்கு மூக்கம்மாள் என்ற பெயர்களும் வைக்கின்ற வழக்கம் இப்போதும் இருந்து வருகிறது. இதே போன்று குழந்தைகளுக்கு இங்கிருக்கக்கூடிய முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு மூக்கு குத்தும் வழக்கமும் பின்பற்றப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அருணகிரிநாதர், தண்டபாணி சுவாமிகள், கவிராச பண்டாரத்தையா ஆகியோர் இந்த தலத்தில் உள்ள பெருமான் மீது பல பாடல்கள் பாடியுள்ளனர். சிலப்பதிகாரத்தில் வரும் நெடுவேல் குன்றம் என்பது இக்குன்றமே என்றும் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். திருமலை முருகன் பிள்ளைத்தமிழ், திருமலை யமக அந்தாதி, திருமலை முருகன் குறவஞ்சி, திருமலை முருகன் நொண்டி நாடகம், திருமலை கருப்பன் காதல், திருமலை முருகன் அந்தாதி, திருமலை குமாரசுவாமி அலங்கார பிரபந்தம், திருமணி மாலை, திருத்தாலாட்டு போன்ற நூல்கள் இந்த தலத்தில் உள்ள முருகப்பெருமானை போற்றி பாடப்பட்டுள்ளன. இந்த திருமலை குமரன் திருக்கோவில் சிறப்புற்று விளங்குவதற்கு இங்கு வாழ்ந்த பெண் துறவியான சிவகாமி பரதேசி அம்மையார் முக்கிய காரணம் என்று கூறப்படுகிறது. அச்சன்புதூரில் செல்வச் செழிப்பாக பிறந்து வளர்ந்த இந்த அம்மையார் அனைத்தையும் துறந்து காவி தரித்து பெண் துறவியாக வாழ்ந்து இந்த கோவிலுக்கு பல திருப்பணிகளை செய்திருக்கிறார். திருமலை முருகன் கோவில் சிறந்த ஆன்மீக ஸ்தலமாகவும் சுற்றுலா ஸ்தலமாகவும் இருந்து வருகிறது. பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் இங்கே வந்து செல்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த இடம் சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்டாகவும் இருந்து வருகிறது. என்ன சொந்தங்களே, பண்பொழி திருமலை முருகன் கோவிலை பத்தி நீங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோல சொல்லப்பட்ட முருகரை உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த முருகன் கோவிலுக்கு நீங்க போயிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம எங்களோட பகிர்ந்துக்கோங்க. போகாதவங்க வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பா போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.